கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆங்கில புத்தாண்டினுடைய 2025 பலன்களை நம்ம பார்க்க போகின்றோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு 2025 எப்படி இருக்கும்? வீழ்ந்தது போதும், இன்னும் வாழ்க்கை வாழ்வும் நேரம் வந்து விட்டது அப்படின்ற தலைப்பில் நம்ம பேசிட்டு வருகிறோம். வீழ்ந்தது போதும்னு ஏன் நம்ம சொல்கிறோம்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் பாக்கியத்தில் வந்து சனி பகவான் அமர்ந்து கொண்டு பல தொல்லைகளை கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஆக்சுவலி 9ல் சனி பகவான் வந்து விசேஷமான நன்மை செய்ய வேண்டும். இருந்தாலும் அஷ்டமாதிபத்தியம் சிறப்பு பெற்றதுனால அஷ்டமாதிபத்தியம் நவமாதிபத்தியம் ரெண்டு சிறப்புகள் ஆதிபத்திய சிறப்புகள் வந்து சனி பகவானுக்கு வந்திருக்கிறது. அதன் காரணமாக 8 கெட்ட ஸ்தானமாக இருக்கிறதுனால சுபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி என்பது கிடைக்கவில்லை. 10ல் ராகு வந்து பதவியில் பங்கம் ஏற்படுத்தியிருக்குது. பல சம்பந்தம் இல்லாத வீண் பலிகளை கெட்ட பேரெல்லாம் உருவாக்கி இருக்குது. அது போலவே 12ல் இருக்கின்ற குருநாதரும் வந்து மிதுனத்தில் வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு 12ல் விரயத்தில் வந்து குரு இருக்கிறது நல்லது. காரணம், குரு வந்து 3 விதமான பாதகாதிபத்தியம் மாரகாதிபத்தியம் பாதகத்தன்மை உடையவனாக வருகிறான். ஆக இந்த வகையில் நாம் எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் வந்து கடந்த காலங்களில் மிதுனராசி அன்பர்களுக்கு கொடுக்கவில்லை என்று சொல்லணும். அதுதான் உண்மையும். ஏதோ ஒரு 20% மக்களுக்கு நல்லது நடந்திருக்கலாம். தசாபுக்தியின் அடிப்படையில் பரிவர்த்தனை யோகங்கள் அல்லது பிரபல யோகங்களை ஜாதகத்தில் அமர்ந்து கொண்டு, அதாவது இப்போ மிதுன லக்னத்துக்கோ அல்லது மிதுன ராசிக்கோ 10ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சமடைந்து அந்த மாதிரி ஏதாவது பிரபல யோகங்கள், ஏதோ நட்சத்திர பரிவர்த்தனம் இல்லை 10 வீட்டுக்குடையவனும் அல்லது ராசிநாதன் வந்து பரிவர்த்தனம், புதன் குரு பரிவர்த்தனம் இந்த மாதிரி ஏற்படும் போது தொழில் வகையை சிறப்பு தந்திருக்குதுன்னு சொல்லலாம். அது ஜென்ம ஜாதகத்தை பொறுத்து. பட் வேற வந்து நம்ம கரெக்டாக அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம்னா 80% பீப்புளுக்கு வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு கடந்த காலங்களில் எதிர்பார்த்த நம்பிக்கை ஏற்படவில்லை. கிரகங்களுடைய சுழற்சி என்பது நமக்கு வளர்ச்சி தரவில்லை என்று தான் உண்மையாகிறது. சரி, இனி எதிர்காலங்கள் அதாவது 2025 எப்படி இருக்கும்? ஏன்னா ஒவ்வொரு வருஷத்தினுடைய அமைப்பு என்பது கிரகங்களுடைய சுழற்சியில தான் இருக்குது. நாட்டுக்காகட்டும் வீட்டுக்காகட்டும் வளர்ச்சி என்பது அங்கே தான் இருக்குது. அதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நமக்கு சனி பகவான் வந்து இப்போ மிதுன ராசிக்கு வந்து 10ஆம் வீட்டுக்கு வருகிறார் மார்ச்சில். அது ஒரு பயிற்சி. அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் 15, அதாவது மே 15ஆம் தேதி வந்து குரு பகவான் வந்து நமக்கு ஜன்ம குருவாக வராரு மிதுன ராசி அன்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ராகு கேது 3 விதமான எக்ஸலண்ட் டிரான்சிட் வந்து நடக்க போகுது 2025. அதனால தான் இந்த வருஷம் ரொம்ப முக்கியமானதாக நம்ம சொல்லலாம். காரணம் 2.5 ஆண்டுகளுக்கு நடைபெறுகின்ற சனி பயிற்சியும் நடக்குது. ஏன்னா 2.5 ஆண்டுகளும் ஸ்டேபிளாக ஒரு இடத்துல நின்று நமக்கு பலன் தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பதை சனி பகவான் தருகிறார். அந்தந்த லக்னங்கள் அந்தந்த ராசிகளை பொறுத்து அவர் யோகம் செய்யக்கூடியவரா அவயோகம் செய்யக்கூடியவர்ன்றது ஒரு கருத்து. அல்லது ஜென்ம ஜாதகத்தில் நட்சத்திரத்தின் அடிப்படையில் வருகின்ற தசாபுக்திகளை பொறுத்து மிகப்பெரிய யோகத்தை தருவானா தரமாட்டானா, யோகமா போகமா அல்லது பல தொல்லைகளை கொடுக்குமா என்னன்னு நமக்கு அதில் தான் தெரியும். ஜன்ம குருவாக குரு வருகிறார். அதாவது மிதுனத்தில் குரு ஒரு வருஷம் சஞ்சாரம், குருனுடைய சஞ்சாரம். அதாவது இந்த மே 1ஆம் தேதியிலேருந்து அடுத்து மே 1ஆம் தேதி 26 மே 1ஆம் தேதி வரைக்கும் இருக்கின்ற ஒரு வருஷத்து காலம் குரு பகவானுக்கு வந்து ஜென்ம குருவாக வர்றார். தசம சனியாக வர்றார். கர்மஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானாக வருகிறார் கோச்சார ரீதியாக. அது போலவே ராகு கேத்துகள் மே 18ஆம் தேதி வந்து ராகு கேத்துகள் வந்து கேது வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். ஏன்னா அவங்க எப்போவுமே எதிர்முனையாக சுற்றுவாங்க இல்லையா, அப்பிரதட்சணமாக சுற்றுவார்கள். பின்னோக்கி சுற்றுறதுனால அவங்க வந்து கன்னிலேருந்து சிம்மத்துக்கு வந்து கேது வருகிறார். பாக்யஸ்தானத்தில் 9வது வீட்டில் கும்பத்தில் ராகு வருகிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி என்பளுக்கு பாக்யஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான், ஜன்மத்தில் குரு. இந்த 3 நிலைகள் கொண்டு 2025. ஏன்னா ஆண்டு கிரகங்கள் இதுதான் நிர்ணயம் பண்ணக்கூடியது. 2.5 ஆண்டு காலம் மிதுனராசி என்பவர்கள் எப்படி இருக்கிறார், எப்படி இருக்க போறார் என்றது நிர்ணயம் பண்ணக்கூடிய சனி பகவான். ஒரு ஆண்டு காலம் எப்படி யோகங்களை அனுபவிக்க போறானா அல்லது செல்வ செழிப்பா அல்லது தளர்ச்சியா என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான். கர்மாவின் அடிப்படையில் கேது ராகுகள் நிழல கிரகங்களாக பின்தொடர்ந்து என்ன ஒரு நன்மை செய்ய போகிறது இது என்றதை நம்ம அலசலாம். ஆக மிதுனராசி நண்பர்களுக்குன்னாவே நமக்கு ஃபஸ்ட்டு புரியக்கூடியது என்னன்னா சிரித்த முகத்தோட காட்சி தரக்கூடியவங்க மிதுனராசி நண்பர்கள். ஏன்னா புதனுடைய ஆட்சி இருக்கிறது இல்லையா, ஏன்னா ராசிநாதன் புதனாக இருக்கிறார். பொய்யையும் மெய்யாக்கக்கூடிய திறம் படைத்தவர்கள். வித்யாகாரகனாகிய புதனுடைய வீடு, ஒரு கல்வியில ஒரு உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும், ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்டாக வேண்டும், அல்லது கல்வி துறையில வந்து ஒரு சிறப்பாக ஒரு அதிகாரியாக வர வேண்டும், ஒரு வாக்திறமை பெற வேண்டும், ஒரு ஆற்றல் மிக்க ஒரு கருத்தாளம் கொண்டவனாக புகழ்பட வேண்டும் என்றால் புதன் பலமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஜாதகத்தில் சூரியன் புதன் பலமாக இருந்தால் மட்டும்தான் புதாதித்ய யோகம் என்ற ஒரு யோகம் ஏற்படுகிறது.
அந்த யோகம் அல்லது தனித்த முறையில் புத பகவான் வந்து ராசியிலேயோ அல்லது நாலாம் வீட்லேயோ அமர்ந்து கொண்டு சொந்த ஆட்சி வீட்லேயோ அல்லது மூலத்திரிகோண வீடுகள்லேயோ உச்சபலத்தோடு நிற்கும்போது பத்ரயோகம் என்ற பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒன்றாகிய அந்த யோகத்தை உருவாக்குகிறது. புதனுடைய பலம் எப்படி எடுத்து காட்டிடும், எங்கிருந்தாலும் அவன் தனி ஆளாக கொண்டு போயிடும். இப்போ அதே சுந்தர் பிச்சை அவர்கள் இருக்கிறார், கூகுள் CEO, அவருக்கு பத்ரயோகம் இருக்கிறது. அதனால அந்த பத்ரயோகம் இருக்கிறதுனால அவர் தனிப்பட்ட முறையில் கொண்டு போய் காமிச்சிருக்கிறது. கல்விக்காக பல யூஎஸ் போனார், அதுக்கப்புறம் அங்கே கூகுள் கம்பெனியில் மிகப்பெரிய ஆளாக வந்திருக்கிறார். இன்றைக்கி கூகுளே நடத்தக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு திறம்படையவராக வந்திருக்கிறார் என்றால் அது புதாதி, அதாவது அந்த பத்ரயோகம் என்பது. ஸோ விசேஷமான அறிவாற்றல் கொண்டவனாக இருப்பார். சயின்டிஸ்ட், ஜஸ்ட் லைக் சயின்டிஸ்ட். புத அதாவது பலத்தோட கூடிய பத்ரயோகம், அதாவது 100% வந்து ஸ்ட்ரென்த்து உள்ள ஒரு பத்ரயோகம் என்பது ஏற்பட்டால் அவங்களை விட ஒரு அன்கேனி இன்டலெக்சுவல் பவர்ஸ் வேறு யாருக்கு இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி ஒரு யோகம் அது. ஜென்மகுரு நமக்கு நன்மை செய்ய மாட்டார், அது நமக்கு நல்லாவே தெரியும். காரணம் என்றால் குரு வந்து நமக்கு பாதகாதிபதி இல்லையா, 7 10 கூடியவர். 7 திருமண வாழ்க்கையில் பாதகம் பண்ணுவார், 10 கூட்டு தொழில் பிரச்சனைகளை பண்ணுவார், 10 தொழில் ஸ்தானம் வீணாக்குவார். ஆக 7 10 கூடியவர் மறைந்திருக்க வேண்டும். ராசியில் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் வந்து குரு பகவான் மறைந்திருந்தால் மிகப்பெரிய யோகம். அவர் மறையாமல் பாதகத்தன்மை குறையாமல் ஒரு வலுவாக செயல்படுறார். இப்போ ஜென்மத்தில் ராகுலேயே உட்காந்துருக்கிறாருன்னா வலுவாக செயல்படுறாருன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அவர் இருக்கின்ற இடம் விட்டுடணும், பார்க்கின்ற இடம் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்தெந்த இடத்துல பார்க்குறாரு அப்படின்னும் போது அவர் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களுடைய யோகக்காரகனாகி சுக்கிரன் வீட்டுன்னு பார்க்குறாரு. 5ஆம் வீடு, புரியுதா? 5ஆம் வீட்டுன்னு பார்க்கும்போது பூர்வ புண்ணியம் நமக்கு குட்டோன்னு குட்டம். சுவாமி நமக்கு பூர்வ புண்ணியமே இல்லை, ஏற்கனவே நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். பூர்வீகம் நமக்கு சோபிக்கவில்லை, நம்ம பூர்வீகத்தில் பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோம், எப்படி நம்ம நிம்மதியை வாழ முடியாது, பூர்வீக சொத்து விட்டு பூர்வீக இடத்த விட்டு நான் வெளியே வந்துட்டேன், எப்படி சோபிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பூர்வீகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளும் முடிச்சு கொடுத்துருவார். மீண்டும் நீங்கள் அந்த இடத்துக்கு போய் சிறப்பாக வாழக்கூடிய அளவுக்கு ஒரு யோகத்தை கொடுப்பார். உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் பூர்வீகம் ஆகாது, பூர்வீக சொத்துக்கள் ஆகாது, பூர்வீகத்தை நீங்கள் இருந்திருந்த வீடு ஆகாது, ஊர் ஆகாதுன்னும் போது அது ஆகக்கூடிய அளவுக்கு உருவாக்கக்கூடியவர் இல்லை, அந்த ஊரில் மறுபடியும் பேரும் புகழும் நீங்கள் பெறக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார். அதுதான் பூர்வ புண்ணியத்தின் குரு பார்க்கிறது என்பது கோடி நன்மை தரும். அதுக்கப்புறம் 7ஆம் வீடையும் பார்க்கிறார். 7ஆம் வீடு பார்க்க அந்த கல்யாண விஷயங்கள், சுபகாரியங்கள், குழந்தை பாக்கியம், இது போன்ற காது குத்து முதல்ல கல்யாண காட்சி வரை இருக்கின்ற விஷயங்களை எடுத்து தூக்கி கொடுப்பார். அதனால தான் அந்த இடத்துல 7ஆம் பார்வை, பாக்கிய பார்வை, 9ஆம் பார்வை, 3 சிறப்பான பார்வைகளும் மிதுன சன்பல கிடைக்கிறது. அப்போ குரு வந்து ராகு மேலே தன்னுடைய பார்வை செலுத்துகிறார். இதுதான் நாம சொல்லக்கூடிய ஒரு எதிர்பாராத தனயோகம் என்பது. ராகு மேலே குரு பார்வை செலுத்தும் போது என்ன நடக்கும்?
இந்த ஒரு லாட்டரி யோகம் போன்ற நிலைகள், தாயாதி சொத்துகள், இந்த எதிரிகள்லேருந்து சொத்து வர்றது என்பது, வழக்குகள்லேருந்து ஒரு மிகப்பெரிய தொகை வருது என்பது, இன்சூரன்ஸ்லேருந்து ஒரு மிகப்பெரிய தொகை வருது என்பது, இது போன்ற நிலைகள் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பாக்கியத்தில் குரு பார்வை அது ராகு மேலே விழும்போது மெட்டீரியல் சக்சஸ், அபண்டன்ட் வெல்த் அப்படின்னு சொல்லக்கூடிய unexpected success will rise in your life. So you will get it automatically. அது வந்து ஒரு எதிர்பாராத விதமாக உங்களுக்கு மாறிவிடும். ஆக இந்த மூணு வகையான பார்வைகளும் நமக்கு மேம்படுத்தி ஒரு அற்புதமான யோகத்தை மிதுனராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறது. அவதான் 25 வந்து உங்களுக்கு. ஆக ஜென்ம குரு என்பது நமக்கு தொந்தரவு கொடுக்காதா அப்படின்னா, நீங்கள் ஜென்மகுரு தொந்தரவு தான் கொடுக்கும், கொடுக்காதுன்னு நம்ம சொல்லலை. ஏ காரணம் என்றாலும் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் வந்து ராசியில் வர்றதுனால, 7 கூடியவன் ராசியில் வர்றதுனால திருமண வகையில் பிரச்சனைகள் கொடுக்கலாம். சம்மந்தம் இல்லாத டைவர்ஸ் யாராவது போட்டிருந்தால் அது உங்ககிட்ட இருந்து பணம் பறிச்சுட்டு போயிடும், அந்த மாதிரி நடக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து 7 கூடியவன் ராசியில் இருக்கிறதுனால அது உபயராசி, பல வழிகளில் பணம் விரயமாகிறதுக்கு உண்டாகின வழி அவர் நிச்சயமாக பண்ணுவார். காரணம் உபயராசி பர்டிகுலர்லி ஸ்பெசிஃபிக்காக வந்து ஜெமினின்றது வந்து ட்வின்ஸு. அதனால தான் நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் ரெட்டை ரெட்டையாக வரும். இருவிதமான செயல்பாடுகள் நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை என்பது, இருவிதமான தொழில்களை பண்ணக்கூடிய நிலைகள், இருவிதமான திட்டங்களை வகுக்கக்கூடிய அளவுக்கு யோகங்களை செய்யக்கூடிய அளவுக்கு யோகத்தை தரும். ஆக ஜென்மகுரு என்பது நமக்கு தொந்தரத்தை கொடுக்கும், இல்லைன்னு நம்ம சொல்லலை. அதனால்தான் நீங்கள் வந்து பர்சனாலிட்டி விஷயத்தில் புதனன் நரம்பு மண்டலம், குரு வந்து இந்த டயபெட்டிஸ் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் எல்லா விஷயத்தில் நியூரோபதி ப்ராப்ளம்ஸு இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஞாபக மருது உள்ளவங்க ஜாகிரதை இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்களும் நீங்கள் வந்து நிச்சயமாக பார்க்க வேண்டியது என்பது குரு பாதக ஜென்மம் ஏன்னா ராசியில் இருக்கிறதுனால நிச்சயமான ஒரு பாதிப்பை உங்களுடைய உடல் உபாதைகளை பொறுத்தவரை கொடுப்பார். அது நீங்கள் கவலைப்பட 2025 சிறப்பானது. ஏன்னா அற்புதமான இடங்கள் பார்க்குது இல்லைங்களா. உங்களுக்கு யோகா இருக்குன்னு சுக்குன்னு ஒருவர் அவருடைய வீட்டினே ஒரு பார்க்குறாரு. ஸோ யோகம் தந்தாக வேண்டும் என்ற ஒரு அற்புதமான நிலை அப்படின்றதும் உங்களுக்கு உருவாக்கப்படுகிறது. இப்போ ராசிகள் நம்ம எடுத்து மிருகசிரீஷம் 3-4 பாதங்கள் வருது. அது மிருகசிரீஷத்தில் வந்து செவ்வாயினோட ஆதிக்கம் கொண்டதாக இருக்கிறது. ஆக செவ்வாய் நமக்கு கடுமையான எதிரி. 6, 11 கூடையவனாக வருகிறான். 11 வந்து லாபங்கள், எதிர்பாராத லாபங்கள் வந்தாலும் கூட, உபஜயஸ்தானாதிபதியாக வந்தாலும் கூட உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக உச்சமாக இருந்த பட்சத்தில் நல்ல யோக நிலை. ஆனால் ஆறாம் பாவத்தினுடைய அதிபதி வந்து வலுவை பெறக்கூடாது. வலுவை பெற்றினா கடன் தொல்லைகள், எதிரிகள் அதிகமாகி விடுவார்கள், தொந்தரவு அதிகமாகிவிடும். ஆக ஆறாவது இடம் என்றது ஆறுக்குடையவன் வந்து வலு இழக்க வேண்டும் என்றது தான். நீச்சத்தில் இருந்தால் குடும்பஸ்தானம் குழப்பமாயிடும். அதனால் நீங்கள் எல்லாம் ரொம்ப ஜாகிரதை பார்க்க வேண்டியது. ரெண்டாம் இடம் அதாவது வளர்ப்பிறை, அதாவது தேய்பிறை சந்திரனாக இருந்தால் வலிமை அதிகமாக கூடும். அதே வளர்ப்பிறை சந்திரனால் வலிமை வந்து பாதிப்பு அதிகமாகிவிடும். ஆக அது நம்ம பார்க்க வேண்டும் என்பது அவசியமாகிறது.
ஏன்னா மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை ரெண்டாம் ஆதி வந்து பலம் பெற்று விட்டால் உங்களுக்கு வந்து மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுப்பான்ன்றது ஒரு கருத்து. ஏன்னா மார்க்காதிபதியாக இருக்கிறதுனால தான் சந்திரன் அது மிகுந்த ஒரு ஜாகிரத்தோட கவனிக்க வேண்டியது என்பது இருக்கிறது. ஆக மிதுன ராசி நம்மளுக்கு இந்த பர்டிகுலர்லி இந்த மிருகசிரீஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல யோகம். ஏன்னா செவ்வாய் அதுக்கப்புறம் வரக்கூடிய தசைகள் வந்து நமக்கு யோக தசைகள், எந்த ஒரு யோக தசையில் இருந்தாலும் கூட செவ்வாய்க்கு அப்புறம் ராகு நமக்கு நிச்சயமாக நன்மை செய்யாது, அது சின்ன வயசில் போகும். அதுக்கப்புறம் குரு மகாதசை பாதகாதிபதி குரு உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் மறைந்திருந்த பட்சத்தில், நான் சொல்லக்கூடிய வியாழ வட்டத்தில், அதாவது கும்பத்திலேயோ தனுசுலேயோ சிம்மத்திலேயோ ரிஷபத்திலேயோ இருந்திருந்த பட்சத்தில் நிச்சயம் மிகப்பெரிய அதிருஷ்டத்தை அளித்தருவார். அது ஒன்று நீங்கள் ஞாபகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் வந்து சனி மகாதசை நல்ல யோகத்தை அள்ளித்தரும். காரணம் என்றால் 8 9 குடைவனாக முழு ஆதிபத்தியம். 10ல சனி பகவான் நமக்கு தொழில மிகப்பெரிய வளம், அரசியல் துறையில் சேர்ந்தவர்களுக்கு எல்லாம் நல்ல யோகம். ஏன்னா 10ல ஒரு பாவி இருக்க வேண்டும். ஆல்ரெடி சனி பகவான் வந்துட்டார். இருக்கிறதுலேயே ஒரு பயங்கரமான ஒரு malefic planet, first rate malefic planet அது. ஸோ 10ல கேந்திரத்தில் பலமாக உட்காந்துருக்குது. நல்ல அரசியல் ரீதியாக பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு, உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு, அல்லது அதாவது வேலையாட்டுகளை கொண்டு தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் உயர்வடையும். இந்த மாதிரி பல நன்மைகளை வந்து 2025 நமக்கு வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறது. அதே நேரத்தில் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு ராகுவோட நட்சத்திரத்தினால, ராகு பாக்கியத்தில் வர்றதுனால, 10ல சனி வர்றதுனால, ஜென்மத்தில் குரு இருக்கிறதா மிகப்பெரிய நன்மைகள் வந்து அதாவது மிதுனராசி அன்பர்களுக்கு ஏற்படும். பர்டிகுலர் திருவாதிரை பிறந்தவங்களுக்கு பயங்கரமான அதிர்ஷ்டம் ஏற்படும், உறுதியாக நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் அதே போல் புனர்பூசத்தில் பிறந்த குரு பகவானோட நட்சத்திரம் 7 10 கூடிய பாதகாதிபதி நட்சத்திரம் வருது. ஸோ இது வந்து அமர்கின்ற பொறுத்து நமக்கு விசேஷமான உங்களுக்கு உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எந்த காலில் போய் உட்கார்றாரு, அனுகூல நட்சத்திரமா பிரதிகூல நட்சத்திரமா அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டே இல்லை, எதிரிட நட்சத்திரத்தில் அமரும்போது உங்களுக்கு பல நன்மைகளை செய்து கொடுத்த அளவுக்கு யோகம் என்பது ஏற்படும். எதிரிட நட்சத்திரத்தில் அமர்ந்தாலோ, அதாவது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் குரு வலுவிழுந்தாலோ மறைந்திருந்தாலோ மிகப்பெரிய யோகம் செய்யும். ஆக மிதுனராசி அன்பர்களுக்கு அவங்களுடைய வாக்திறமையால் அவங்களுடைய மூலதனமே மூளையே மூலதனமாக கொண்டவர்களாக செயல்படுறதுனால, நல்ல ஒரு கருத்தாளம் கொண்டவர்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோக அமைப்புகள் என்பது கண்டிப்பாக 2025 கிடைக்கும். பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர்கள். சுகி பவ.